வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. பழனி எங்கேயோ கவனமா இருக்க, என்ன சித்தப்பா கவனத்தை எங்க வச்சுட்டு வியாபாரம் பாக்குறீங்கன்னு குமரவேல் கேக்குறாரு. வேற எங்க, எல்லாம் அவங்க அக்கா வீட்டுலதான். ஏற்கனவே நினப்பு பூரா அங்கதான் இருக்கு. காலையில நடந்த கூத்த வேற நீ சொல்லிட்டியா, இனி நாள் ஃபுல்லா சோக கீதம் தான் அப்படின்னு சுகன்யா ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்க. ஏம்மா இப்படி பேசுறன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காரு பழனி. ரொம்ப மனவேதனையில இருந்தா போங்க, நீங்க போய் ஆறுதல் சொல்லிட்டு வாங்கங்கிறாரு குமரவேல். நானும் சித்தியும் வியாபாரத்தை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஏய் நீ வேறங்கிறாங்க சுகன்யா. அங்க போனா அடிச்சு துரத்திடுவாங்களே, அதான் அமைதியா நிக்கிறாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, பழனி எந்த பதிலும் சொல்ல முடியாம நிக்கிறாரு. உரலுக்கு ஒரு பக்கம் இடின்னுவாங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்றுவாங்க. ஆனா பாவம் பழனி பந்து மாதிரி எல்லா பக்கமும் உதவாங்கிறாரு. ஆனாலும் இதெல்லாம் தாண்டி, ஆமா சுகன்யா நீ சொல்றது நிஜம்தான், எனக்கு அங்க போகணும், அக்கா குடும்பத்துக்கு ஆறுதலா இருக்கணும்னு தான் தோணுது. ஆனா திரும்பவும் என்னால வேறொரு பிரச்சனை வேணான்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு மனசுல இருக்கத சொல்றாரு பழனிவேல். நீங்க என்ன சித்தப்பா இப்படி இருக்கீங்க, வீட்டு பக்கமே வராதன்னு துரத்துனவங்களை பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும் அப்படின்னு குமரவேல் சொல்ல, நீ இப்ப நடந்ததை பத்தி பேசுற குமாரு, ஒரு சண்டையில வார்த்தை விடுறதெல்லாம் சகஜம்தான். உன் அப்பாவும் பெரியப்பாவும் என்ன திட்டாத திட்டா இல்ல பேசாத பேச்சா, இப்ப எல்லாமே வேற மாதிரி மாறில்ல. குடும்பம்னா சண்டை சச்சரவு வரும் போகும்பா, ஆனா பாசம் என்னைக்குமே மாறவே மாறாது அப்படின்னு பழனிவேல் சொல்ல, சுகன்யா முதோ தடவையா பழனிய பாராட்டுறாங்க. நீங்க நல்லவரு, அதனால அப்படி யோசிக்கிறீங்க. ஆனா உங்க அக்கா குடும்பம் அப்படி இல்லையே. மகே மாதிரி மகே மாதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க சுயமா ஒரு தொழில் தொடங்குனதும் அந்த பல்ட்டில அடிச்சாங்க, துரோகி பட்டம் குத்திட்டாங்கல்ல அப்படின்னு சுகன்யா முகத்துக்கு நேரா கையை நீட்டி சொல்ல, நல்லா கேளுங்கிறாரு குமரவேல். ஏய் இப்ப அதை பத்தி எல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு, எனக்கு சரவணனை பத்தி நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு பழனிவேல் சொல்ல, எந்த சரவணன்னு கேக்குறாங்க சுகன்யா. செந்தில தூண்டி விட்டு உங்களை அடிக்க வந்தானே அந்த சரவணனா அப்படின்னு கடுப்பா கேக்குறாங்க சுகன்யா. அவனுக்கு தூண்டி விடெல்லாம் தெரியவே தெரியாது சுகன்யா அப்படின்னு பழனிவேல் அமைதியா சொல்ல, இவரெல்லாம் திருந்தவே திருந்த மாட்டாரு சித்தி, திருந்தவே மாட்டாரு அப்படின்னு ஏக கடுப்போடு சொல்றாரு குமரவேல். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க எல்லாருமே இப்ப நடந்ததை பத்தி தான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்க. ஆனா முப்பது வருஷமா நான் அந்த வீட்டுல இருந்திருக்கேன், எத்தனையோ நல்லது கெட்டதுகளை நானும் கலந்திருக்கேன், எல்லார் மேலையும் பாசத்தை கொட்டி இருக்கேன். பதிலுக்கு அவங்களும் என் மேல அளவு கடந்த பாசத்தை கொட்டி இருக்காங்க அப்படின்னு பழனி சொல்ல சொல்ல, ஆமா ரொம்ப பெரிய பாசத்தை காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி குமரவேலும் சுகன்யாவும் முகத்தை வெட்டிக்கிறாங்க. அதுலயும் அந்த சரவணன் இருக்கான் பாருங்கடா, அவன் என் கூடவே வளர்ந்த பையன். அவங்க எல்லாரும் என் மேல கோவப்பட்டாலும் சரி, என்ன விரோதியா பார்த்தாலும் சரி, துரோகின்னு சொன்னாலும் சரி, அதை பத்தி எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை. ஆனா அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் போய் அவங்க கூட இருக்கணும்னு தான் தோணும் அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க சுகன்யாவும் குமரவேலும் வெறுப்பா பார்த்துட்டு இருக்காங்க அவரை. இந்த மாமா இருக்கேன்டா, என் தோல்ல நீ சாஞ்சிக்கடான்னு சொல்லணும்னு தான் தோணும். டேய் நீ கவலைப்படாதடா, உனக்கு எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா சரியாயிடும்னு அவன் கண்ணீரை தொடச்சு விடணும்னு தான் எனக்கு தோணும் அப்படின்னு மன ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டு இருக்காரு பழனிவேல். அவர் கண்ணுல கண்ணீர் வழிய அவரே தொடச்சுக்கிறாரு. சரவணனோட கண்ணீரை துடைக்கணும், அக்கா குடும்பத்து கண்ணீரை துடைக்கணும்னு நினைக்கிற பழனியோட கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஏன் பாக்குறதுக்கு கூட ஆள் இல்ல. இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. சொல்ல போனா அந்த வீட்லயே அவன் தான்ப்பா ரொம்ப பாவம். மச்சான் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டே இருப்பான். எல்லார பத்தியும் யோசிப்பான், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு யோசிப்பான் அப்படிங்கிற பழனிவேல் அழுகைய மூக்க உறிஞ்சி உறிஞ்சி சரி பண்ணிக்கிறாரு. அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே வேண்டாம் அப்படின்னு மனசார ஆதங்கப்படுறவரு மூக்க உறிஞ்சிக்கிட்டு நான் வந்துடுறேன்னு வெளியே வர்றாரு. எங்க போறீங்கன்னு மிரட்டலா கேக்குறாங்க சுகன்யா. உங்க அக்கா வீட்டுக்கான்னு கேட்க, இல்ல நான் எந்த வீட்டுக்கும் போகல, கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பழனி வெளியே போக சுகன்யா முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சலிச்சுக்கிற குமரவேல் மறுபடியும் அக்கா வீட்டுல ஐக்கியமாகறதுக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு சித்தி அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஹம் அதெல்லாம் அவரு போக மாட்டாரு, நான் விட்டுருவேனா அப்படின்னு சுகன்யா சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காரு குமரவேல். சரி அதெல்லாம் இருக்கட்டும், பாண்டியன் வீட்டு கதைக்கு வருவோம். அந்த மயிலோட அம்மா சும்மா விடாதே, கண்டிப்பா பெருசா ஏதாச்சும் பண்ணுன்னு தோணுது, உனக்கு எப்படி தோணுது அப்படின்னு சுகன்யா குமரவேல கேக்குறாங்க. கட்டாயம் பண்ணுவாங்க சித்தி, அன்னைக்கு அந்த அம்மா பேசுனதை நீங்க கேட்டிருக்கணுமே, நான்லாம் அப்படியே மிரண்டல்ல போயிட்டேன் அப்படிங்கிற கேடி குமரவேல் அன்னைக்கு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சுகன்யா அப்படியே ஆன்னு வாய் திறந்துட்டு கண்ணை விரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. குமரவேல் தான் கண்ட காட்சிய அப்படியே பயங்கரமா வர்ணிச்சிட்டு இருக்காரு. இங்க கடையை திறந்து பாண்டியன் உட்கார்ந்துருக்க ஒரு கஸ்டமருக்கு பொருள் கொடுத்துட்டு பணத்தை வாங்கி அப்பா அப்படின்னு நீட்டுறாரு சரவணன். ஏண்டா சரவணா, காலையில இருந்து கடைக்கு வந்தவங்கல்ல இவங்க ஒருத்த தாண்டா நம்ம குடும்ப விஷயத்த கேட்காம இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்க சரவணன் என்ன சொல்றதுன்னு தெரியாம நின்று இருக்காரு. அப்போ கதிர் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு வர, வாடா அப்படின்னு சரவணன் கொஞ்சம் நகர்ந்து இடம் கொடுக்குறாரு. டேய் இலை, நீ என்னடா கடைக்கு வந்திருக்க, வீட்டுல ஏதாவது திரும்ப எதுவும் பிரச்சனையா அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் பதட்டமா கேட்க, வீட்டுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிறாரு கதிர். அப்புறம் எதுக்குடா இங்க வந்தங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன், அம்மாவையும் சாப்பிட வச்சுட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல, இன்னுமே கதிரை குழப்பமாவே பார்த்துக்கிட்டு அப்புறம் எதுக்குடா கடைக்கு வந்தேங்கிறாரு பாண்டியன். கொஞ்சம் யோசிக்கிற கதிர் அண்ணனை பார்த்துட்டு, நீங்க ரெண்டு பேர் தான் கடையில இருப்பீங்க, கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிறாரு. ஏண்டா நீ கடைக்கு வந்தா உன் டிராவல்ஸை யாருடா பாத்துக்குவா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிராவல்ஸ்ல தான் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்கன்னு அண்ணனை பார்த்து பார்த்துக்கிட்டு சொல்றாரு கதிர். பாண்டியன் யோசனையா அங்க பாத்துட்டு இருக்க, கண்டிப்பா கிளம்பி போன்னு சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் நினைச்சிட்டு இருக்க, சரிடா அப்ப கடையில இருங்க ரெண்டு பேரும், நான் பேங்க் வரைக்கும் ஒரு சின்ன வேலை போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அடே கடமையில இருந்து கொஞ்சம் நழுவுறதுக்கு இடம் கொடுக்கறாரே அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு கதிர். இங்க பாருடா சரவணா, நான் போனதுக்கு அப்புறம் கடைக்கு யாராவது வந்து குடும்ப விஷயத்தை பத்தி பேசினா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன எதுக்குன்னு கேள்வி கேட்டு பழகு. மீறி பேசினாங்கன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லு, புரியுதான்னு கேட்டுக்கிட்டே பாண்டியன் எழுந்திருக்க சரிப்பாங்கிறாரு சரவணன். அதை விட்டுவிட்டு அவங்கவுங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தெரியாத அப்படிங்கிற பாண்டியன் வெளியே வந்து கீழே இறங்கி போயிடுறாரு. அப்பாவோட தலை மறைஞ்சதும் அண்ணே என்னண்ணே வர்றவங்க எதுவும் கேக்குறாங்களா அப்படின்னு கதிர் கேக்குறாரு. கேக்குறது கூட பிரச்சனை இல்லடா, அவ என்னவோ நல்லவ மாதிரியும் நான் என்னமோ கொடூரமானவன் மாதிரியும் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க, அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியலன்றாரு சரவணன். நீ வேணா வீட்டுக்கு போன, நான் கடையை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு கதிர். அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா, கொஞ்ச நாளா இந்த கடையில அவ மூஞ்ச பார்த்து பார்த்து கடுப்பா இருந்ததுடா, அவ இல்லாத நம்ம கடையை கொஞ்சம் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சரவணன் உண்மையான மன வேதனையோட சொல்றாரு. அப்போ சரவணனோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்க்க அவரோட முகம் சுண்டி போயிடுது. வேற என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டு சுகன்யா பொருள் கொடுத்துட்டு இருக்க பழனி அவங்க கடைக்கு முன்னாடி நின்று தான் கால் பண்ணிட்டு இருக்காரு. கால் கட்டானதும் மறுபடியும் கால் பண்றாரு. பாண்டியன் போனையே எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்க சுகன்யா அந்த லேடிக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுத்துட்டு, இனிமே நீங்க நம்ம கடைக்கே வாங்க, கடை சின்னதா இருக்குன்னு பாக்காதீங்க, ஒரு போன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், பத்து நிமிஷத்துல ஜாமா வீட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சுகன்யா அவங்க கேன்வாசிங் ஒர்க்கை பாத்துட்டு இருக்காங்க. அப்படியா, அப்ப நான் இனிமே போன்லயே ஆர்டர் கொடுக்குறேன், வரேம்மா அப்படின்னு அந்த லேடி கிளம்பிடுறாங்க. கஸ்டமர் போனதும் சுகன்யா பழனியை பாக்குறாங்க. பழனி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏங்க என்ன போனை பார்த்துட்டு நிக்கிறீங்க, ஏதாச்சும் பிரச்சனையான்னு சுகன்யா கேட்க, அது இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு பழனி கடைக்குள்ள வர்றாரு. வர்றவர் அப்படி யோசனையாவே நின்னுட்டு இருக்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாமான்னு கேக்குறாங்க சுகன்யா. கடை என்ன பண்றதுங்கிறாரு பழனி. குமார் வர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு போன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சுகன்யா போன் எடுக்க போக, வேண்டாம் வேண்டாம், சும்மா சும்மா அவனெல்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க வேண்டாம், சரி நீ போய் சாப்பிட்டு வந்துரு போங்கிறாரு பழனி. நீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, இல்ல பசி இல்லைங்கிறாரு. கலவரம் நடந்த வீட்லயே மூணு நேரமும் மூக்க பிடிக்க சாப்பிட தான் செய்வாங்க, நீங்க ஏன் துக்கம் கொண்டாடுறீங்கன்னே புரியல அப்படின்னு சுகன்யா சொல்ல, அது அப்படின்னு பழனி ஏதோ சொல்ல வர்றாரு. நிறுத்துங்கிற மாதிரி கையை காட்டுற சுகன்யா, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் வரும்போதே உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கடையில இருந்து வெளியே வர்றாங்க. சுகன்யா போனதும் போனை கையில எடுக்கிறாரு பழனி. திரும்பவும் போன் பண்ணலாமா? போன் பண்ணாலும் எடுக்க மாட்டான், எதுக்கு போய் பண்ணிக்கிட்டு அப்படின்னு போனை கீழே வைக்கிறாரு பழனி. போன் ரிங் ஆனதும் அண்ணன் எடுக்காத இருக்கதையும் பார்த்துட்டு கதிர், அண்ணன் யாருன்னே போன்லன்னு கேக்குறாரு. மாமாடா அப்படின்னு சரவணன் சொல்ல, எடுத்து பேசுங்கிறாரு கதிர். என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலடா அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா மேல அப்பாவும் அம்மாவும் கோவப்படுறத கூட விட்டுறலான்னு, அவங்க பல நேரத்துல நம்மளையவே தப்பா தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நீயும் செந்தில் அண்ணனும் எதுக்கு கோவப்படுறீங்கன்னு சத்தியமா புரிஞ்சிக்க முடியல என்னால அப்படின்னு கதிர் ரொம்ப மெச்சூர்டா யோசிச்சு சொல்றாரு. டேய், மாமா தனியா கடை திறந்தது கூட எனக்கு வருத்தம் இல்லடா. ஏன் நம்ம கடை இருக்க அதே தெருவுல அவரு கடையை திறந்தது கூட பெரிய விஷயமா இல்லடா. ஆனா கடைசி வரைக்கும் அவரு எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாருல்ல, அதை தாண்டா என்னால நம்பவே முடியலங்கிறாரு சரவணன். மாமாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறியா? அவர் இதெல்லாம் மறைச்சிருப்பாருன்னு நினைக்கிறியா அப்படின்னு கதிர் கேட்க, டேய் என்னோட அனுபவம் அப்படி இருக்குடா, என்னைய என்ன பண்ண சொல்ற, என்னால யாரையுமே நம்ப முடியலங்கிறாரு சரவணன். ஆனா மாமாவை நம்பலான்னு வீட்டுக்குள்ளேயே வராதன்னு எல்லாரும் சொன்னாங்க, அடிக்காத குறையா துரத்தி விட்டாங்க. ஆனா உனக்கு ஒரு பிரச்சனைன்னதும் வந்து நின்னார்ல, இப்ப கூட நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியான்னு கேக்குறதுக்கு தான் போன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு கதிர் சொல்ல கலக்கமா பாத்துட்டு நிக்கிறாரு சரவணன். போன் பண்ணி பேசுனே அண்ணே, போன் பண்ணி பேசுனே அப்படின்னு கதிர் சொல்ல வழியிற வேர்வையை தொடச்சிட்டு நிக்கிறாரு சரவணன். ஏண்டா கதிர், நான் வேணா மாமாவை போய் நேர்ல பாத்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு சரவணன் கேட்க, போனேன் தாராளமா போ, போய் பேசுங்கிறாரு கதிர். அப்ப கடை அப்படின்னு சரவணன் கேட்க, கடையை நான் பாத்துக்கிறேனே, நீ போங்கிறாரு கதிர். ஆ நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்டா, நீ அப்பா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்க அப்படிங்கிற சரவணன் பைக்கை குடுறான்னு கையை நீட்டுறாரு. கதிர் சாவியை கொடுக்க, டேய் கடையை பாத்துக்கடா நான் வந்துடுறேன்டா அப்படின்னு சரவணன் வேகமா இறங்கி போறாரு. கடையில பழனி தனியா நின்னுட்டு இருக்க சரவணன் கடை முன்னாடி வந்து பைக்கை நிறுத்துறாரு. அவருக்கு இறங்கி வர தயக்கம். பழனியை நிமிந்து என்னது சரவணன் வந்திருக்கானான்னு பாக்குறாரு. அவர் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க சரவணன் பைக்கை நிறுத்திட்டு உள்ளர வர்றாரு. வரவரு கடைக்கு நாலு எட்டு முன்னாடியே தயங்கி அப்படியே நின்னுடுறாரு. பழனி அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க சரவணன் மாமான்னு கூப்பிடுறாரு. மாப்பிள அப்படின்னு இறங்கி ஓடி வர்ற பழனி, டேய் மாப்பிள அப்படின்னு சரவணன் கையை புடிச்சுக்கிறாரு. பழனியோட கண்கள்லாம் கலங்கி நிக்குது. சரவணனுக்கும் கண்ணு கலங்குது. நம்ம எவ்வளவு துக்கத்துல இருந்தாலும் சம்பந்தம் இல்லாதவங்க கிட்டயோ நம்ம பாசம் இல்லாதவங்கள்ட்டயோ கண்ணீர் வெளியே வராது. நம்ம யார் மேல பாசம் வச்சிருக்கோமோ அவங்கள பார்த்தா கண்ணீர் கடகடன்னு வந்துரும். அதுதான் இப்ப சரவணனுக்கும் நடக்குது. ஒரு அழ ஆரம்பிச்சுட்ட, டேய் சரவணா அப்படின்னு சரவணனோட கன்னத்துல கையை வச்சு தட்டி கொடுக்கிறவரு அடுத்து கையெடுத்து அவரோட கண்கள்ல வழியிற கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, அறக்குறையா கேள்விப்பட்ட என்னாலேயே தாங்க முடியலடா, நீ எப்படிடா தாங்குற அப்படின்னு பழனி கேட்க சரவணன் ஒரு சின்ன விம்மலோட, என்னைய ஏமாத்திட்டாங்க மாமா அப்படின்னு அழ ஆரம்பிக்க, மாப்பிள்ள என்னப்பா அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க சரவணன் பழனியோட தோல்ல அப்படியே சாஞ்சிக்கிறாரு. பழனியை ரொம்ப ஆதரவா சரவணனை கட்டி பிடிச்சி முதுகுல தடவிட்டு இருக்காரு. எல்லாம் சரியாயிடும், அழாதப்பா, இத பாரு அப்படின்னு தோல்ல இருந்து நிமித்தி ரெண்டு கையாலையும் முகத்தை நிமித்துறாரு. மொத்தமா ஏமாத்திட்டாங்க மாமா அப்படின்னு சரவணன் சின்ன குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாரு. சரிப்பா, சரி விடுப்பா, எல்லாம் விதி, சரி வா மாப்பிள்ள உள்ளர போய் பேசிக்கலாம் அப்படின்னு ரெண்டு எட்டு பழனி உள்ளர போறாரு. சரவணன் அங்கேயே நின்னு அழுதுட்டு இருக்க, டேய் மாப்பிள்ள என் கடைக்குள்ள நீ வருவல்லங்கிறாரு பழனி. ஆமா, அப்ப ஏதோ கோவத்துல என்ன மன்னிச்சிரு மாமான்னு கையெடுத்து கும்பிடுறாரு சரவணன். அச்சச்சோ, நீ என்னப்பா என்கிட்ட போய் மன்னிப்புலாம் கேட்டுட்டு இருக்க, நீ முதல்ல உள்ளர வா வா அப்படின்னு சரவணனோட கையை பிடிச்சி பழனி உள்ளர கூட்டிட்டு போறாரு. இங்க கதிர் கஸ்டமர்களை அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. ஒருத்தருக்கு கொடுத்து அனுப்புறாரு. அடுத்து ஒரு லேடி நிக்க, அக்கா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க அவங்க பையன் நீட்டிட்டு ரெண்டு சேமியா பாக்கெட்டு அப்புறம் ஒரு நல்லெண்ணெய் பாக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கதிர் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு பேக்ல. உளுத்தம்பருப்பு அரை கிலோ அப்படின்னு அந்த லேடி சொல்ல, உளுத்தம்பருப்பு தீந்து போச்சான்னு தெரியல, இதோ பாக்குறேன்க்கா அப்படின்னு கதிர் பையோட வெளியே வர பாண்டியன் படியேறி உள்ளர வந்துட்டு இருக்காரு. இவரு என்ன இம்புட்டு சீக்கிரம் வந்துட்டாரு அப்படின்னு கதிர் பாத்துட்டு இருக்க கொண்டு வந்த ஹேண்ட்பேக்கை டேபிள் மேல வச்சுட்டு அவரோட இடத்துல உட்கார்றாரு பாண்டியன். உட்கார்ந்த அடுத்த நிமிஷமே கடையை ஒரு பார்வை பார்த்துட்டு, எலை சரவணன் எங்கடாங்கிறாரு. ஆ அண்ணன் டீ குடிக்க போயிருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, டீ சாப்பிட போயிருக்கானா அப்படின்னு திகைப்பா கேக்குறாரு பாண்டியன். ஒரு நிமிஷம் இருங்கப்பா அப்படின்னு நைசா நவுந்துடுறாரு கதிர். டேய் ஏய் அப்படின்னு பாண்டியன் பாத்துட்டு இருக்க கதிர் உளுந்தம்பருப்பையும் உள்ளர போட்டுட்டு அக்கா இந்தாங்கன்னு நீட்டுறாரு. எவ்வளவு ஆச்சுப்பா அப்படின்னு கேட்க, அக்கா இந்தாங்க இதை புடிங்கன்னு சொல்லிட்டு கதிர் கணக்க போட்டுட்டு நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்காங்கிறாரு. ஆ இந்தாப்பா நான் உங்க பணத்தை நீட்ட கதிர் டிராவ்ல பணத்தை போட்டுக்கிட்டே அக்கா சில்லறை இல்ல அப்புறமா வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேக்குறாரு. அந்த லேடியும் சரிப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த லேடி போனதும் இலை டீ குடிக்க அவனை தனியா வாட அனுப்பி வைப்ப அப்படிங்கிறாரு பாண்டியன் வேகமா. இதுக்கெல்லாம் கூடவாப்பா துணைக்கு போக முடியும் அப்படின்னு கதிர் கேட்க, என்னடா நீ, அவன் இப்ப இருக்கிற நிலைமையில அவனை தனியா அனுப்பலாமாடா நீ, வெளியில போனா கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணி விட்டுற போறான்டா அப்படிங்கிறாரு பாண்டியன். அதெல்லாம் அண்ணன் ஒன்னும் பண்ணாதுப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, சோ என்னடா நீ ஏதாவது ஒரு வேலையை சொன்னா பொறுப்பா செய்ய மாட்டியாடா நீ அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சலிச்சுட்டு சங்கடப்படுறாரு. கடையில ரெண்டு பேர் தான் இருந்தோம், எப்படிப்பா கடையை திறந்து போட்டுட்டு போக முடியும் அப்படின்னு கதிர் கேட்க, ஆ அப்படிப்பட்டவன் அவனை கடையில விட்டுட்டு நீ போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் வர்ற வரைக்குமாவது நீங்க ரெண்டு பேரும் காத்துட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அண்ணன் நல்லா தான்ப்பா இருக்கு, நீங்க பயப்படாதீங்கப்பாங்கிறாரு கதிர். சோ அவனை பத்தி உனக்கு தெரியாதாடா, அவன் நல்லா இருக்க மாதிரி காட்டிக்கிடுவான்டா, அவன் என்ன மனநிலையில இருக்கான்னு எனக்கு தான்டா தெரியும், என்னடா நீ அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச பாண்டியன் பயங்கரமா சலிச்சுக்கிட்டு இடத்த விட்டு எந்திரிக்கிறாரு. அப்பா இருங்க, எங்க போறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, எலை அவனை போய் பார்த்து கூட்டிட்டு வரேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அண்ணனே வந்துரும் அப்படின்னு அப்பாவை உட்கார வைக்கிறாரு கதிர். இங்க கடைக்குள்ள சரவணனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு தண்ணி கொடுத்துட்டு இருக்காரு பழனி. தண்ணி குடிச்சதும் வாங்கி வச்சுட்டு ஏதோ சினிமா பாக்குற மாதிரி இருக்கு மாப்பிள, இம்புட்டு பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னு பழனிய அதிர்ச்சியா கேக்குறாரு. பண்ணி வச்சுட்டாங்களே மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, மயில பார்த்தா ஏமாத்துக்கார புள்ள மாதிரியே தெரியலையேங்கிறாரு பழனி. இந்த பொண்ணே இதுக்கெல்லாம் உடந்தையான்னு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, உடந்தையா? அவதான் மெயின் அக்யூஸ்டே மாமா. என்ன என்ன பண்ணுனா தெரியுமா? அவ எல்லாத்தையும் கூட விட்டுறேன் மாமா. குழந்தை விஷயத்துல அவளால எப்படி பொய் சொல்ல முடிஞ்சது? எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு உனக்கே தெரியும்ல மாமா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாண்டான்ற மாதிரி தலையாட்டுறாரு பழனி. தெரியும் மாப்ள அப்படின்னு பழனி அவர் கண்ணீரை தொடச்சிக்க சரவணன் கண்கள்ல இருந்து கண்ணீர் கடகடான்னு வழியுது. சரவணனோட தோல்ல கைய வச்சு, டேய் சரவணா சரி அழாதப்பா அப்படின்னு அவரு கன்னத்துல கைய வச்சு தலைய நெஞ்சில சாச்சி இவர் முகத்தையும் அவரோட தலையில ஆதரவா வச்சுட்டு முதுகுல தட்டி கொடுக்கறாரு பழனி. சரி பாத்துக்கலாம் அப்படின்னு பழனி சொல்ல சரவணனும் கண்ணுல கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, நான் ஒரு லூசு மாமா, நீ புதுசா கடை திறந்திருக்க, நான் வேற நடுவுல உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு சரவணன் கண்ணை தொடைக்க, டேய் அதனால என்னடா இப்ப அப்படிங்கிறாரு பழனி. இல்ல மாமா அது ரொம்ப தப்பு, வியாபாரம் நடக்கிற இடத்துல அழக்கூடாதுன்னு அப்பா சொல்லுவாரு. மாமா தம்பிங்க கூடவே தான் இருக்கானுங்க, ஆனா எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி உங்ககிட்ட தானே சொல்லுவேன், நீ தானே மாமா எப்பவுமே என் கூடவே நின்னு இருக்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆமா ஆமான்ற மாதிரி தலைய ஆட்டிக்கிட்டே நிக்கிறாரு பழனி. அவர் கண்கள்ல மிதமிஞ்சின பாசமும் அன்பும் வெளிப்படையாவே தெரியுது. உன்கிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுக்கு என்ன பேசு மாப்பிளங்கிறாரு பழனி. ஆஹா இங்க வேணாம் மாமா, நாம வெளியே எங்கேயாவது நைட்டு பேசுவோங்கிறாரு சரவணன். ஆ அது சரிதான்டா, கடையை அடைச்சிட்டு வந்துடுறேன், நாம அவசியம் பேசுவோங்கிறாரு பழனியும். சரி மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல சரிடான தலையாட்டுறாரு பழனி. மாமா தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உன் மனச நோகடிச்சிருந்தா என்ன மன்னிச்சிரு மாமான்னு மறுபடியும் கையெடுத்து கும்பிடுறாரு சரவணன். டேய் என்னப்பா இது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பரவாயில்ல விடு அப்படின்னு பழனி மறுபடியும் கையை தட்டி கொடுக்குறாரு. சரவணன் மறுபடியும் கண்ணை தொடச்சிட்டு அப்படியே ஒரு கடையை பார்வை பார்த்துட்டு, கடை ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்னு சொல்ல சரிடான்னு தலையாட்டுறாரு. சரி மாமா நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் எழுந்து நிக்க, தைரியமா இருப்பா என்ன அப்படின்னு பழனி அவரோட கையை பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ கடைக்கு ஒருத்தர் வர்றாரு. சரவணா என்னப்பா நீ இங்க இருக்க அப்படின்னு கேட்க, மாமாவோட கடை தானே, நான் நிக்கிறதுல என்ன இருக்குன்னு கேக்குறாரு சரவணன். அண்ணே உங்களுக்கு என்ன வேணும்னு பட்டுன்னு கேக்குறாரு பழனி. ரெண்டு கிலோ பச்சரிசி கொடுப்பா அப்படின்னு அவர் சொல்ல, ஆ இருங்க அப்படின்னு அவர் பச்சரிசி எடுக்க போக இந்தாப்பான்னு பையன் நீட்டுறாரு அவரு. வேற அப்படின்னு பழனி கேட்க அப்படியே புளி அரை கிலோங்கிறாரு அவரு. பழனி பொருட்களை எடுத்துட்டு இருக்க சரவணன் அப்படியே கடையை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இன்னொரு லேடி வந்து பாசிப்பருப்பு அரை கிலோ கொடுப்பா அப்படின்னு சொல்ல, அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா அப்படிங்கிறாரு பழனி. வேற அப்படின்னு முன்னாடி வந்த கஸ்டமர் கிட்ட பழனி கேட்க, அவசரம் கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்களேன்னு அந்த லேடி கேக்குறாங்க. ஆமா பாசிப்பருப்பு எங்க இருக்குன்னு சரவணன் கேக்குறாரு. அப்பல நீ இரு நான் எடுத்து கொடுத்துடுறேங்கிறாரு பழனி. அட சொல்லு மாமா எங்க இருக்கு அப்படின்னு சரவணன் வியாபாரத்துக்கு தயாராகி கேட்க, அதோ அங்க இருக்குன்னு கையை காட்டுறாரு பழனி. முதல்ல வந்த கஸ்டமர் பொருளை வாங்கிட்டு போக சரவணன் ரொம்ப சாதாரணமா பாசிப்பருப்பு எடுத்து நிறுத்திட்டு இருக்காரு. பழனி அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க, வேற என்னக்கா வேணும்னு கேக்குறாரு சரவணன். ரெண்டு பாக்கெட் கடல் எண்ணெய், ரெண்டு கிலோ உப்பு அப்படின்னு சொல்ல சரவணனே பொருளை எடுத்து கொடுத்துடுறாரு. அந்த லேடிக்கு எல்லாத்தையும் பையில போட்டுட்டு பணத்தை வாங்கி கல்லாவுல போட, டேய் பார்க்க வந்த இடத்துலயும் வேலை செய்யணுமாடான்னு பழனி சங்கடமும் பரிதாபமா கேக்குறாரு. இதுல என்ன மாமா இருக்கு? சரி மாமா அப்ப நான் கிளம்பட்டுமாங்கிறாரு சரவணன். ஆ ஏதாவது சாப்பிடுறியா? டீ ஏதாவது வாங்கிட்டு வரட்டாடா? ஆ அப்படின்னு பழனி கேட்க, இல்ல மாமா வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்ல, இருமாப்புல வந்துடுறேன் அப்படின்னு பழனி ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாரு. இல்ல மாமா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வாங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏன்பா மனசு நிறைஞ்ச வேதனையில இப்படி சாப்பிடாம கொல்லாம சுத்திக்கிட்டு இருப்பியா? இருப்பா சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு பழனி சொல்ல, இல்ல மாமா சரி அப்படிங்கிறவரு இப்படி இப்படி பார்த்துட்டு இதோ இந்த பிஸ்கட் எடுத்துக்கிறேங்கிறாரு. என்ன கேள்விடா இது, இது போதுமான்னு கேட்க, மாமா மாமா அதெல்லாம் எதுவும் வேண்டாம் இதுவே போதுங்கிறாரு சரவணன். சரி மாமா நான் வர்றேன், நைட்டு பேசலாம் அப்படிங்கிற சரவணன் மறுபடியும் முகத்தை அழுத்தமா தொடச்சுக்கிட்டு அங்க இருந்து வண்டிக்கு வர்றாரு. பிஸ்கட் பாக்கெட்டை முன்னாடி டேங்க் கவர்ல வச்சுட்டு அவரு வண்டியை ஸ்டார்ட் பண்ண பழனி ரொம்பவே வருத்தமா அன்புமா பாத்துட்டு இருக்காரு. வண்டியில சாவியை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு வர்றேன் மாமான்னு தலையாட்டுறாரு சரவணன். பழனிக்கு மனசு மாதிரியே தலையும் ரொம்ப கனமா இருக்கு. வா சரி மாப்பிள்ளன்ற மாதிரி தலையாட்டுறாரு. ஏய் அவனை போய் பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு மறுபடியும் பாண்டியன் எழுந்திருக்க, அண்ணனே வந்துரும் அப்பா உங்களுக்கு பயமா இருந்தா நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி சீக்கிரம் போங்கிறாரு பாண்டியன். கதிர் திரும்ப சரவணன் கடையில படியேறிட்டு இருக்காரு. இதோ அண்ணனே வந்துருச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, இலை எங்கடா போயிட்டு வர்ற அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அப்பா அது வந்து அப்படின்னு சரவணன் ஆரம்பிக்க, வேண்டானே சொல்லாத அப்படிங்கிற மாதிரி கதிர் ஜாட காட்ட சரவணனும் தம்பியை பாக்குறாரு. ஒரு டீ குடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஜாட காட்ட அதை புரிஞ்சுக்கிற சரவணன், அப்பா டீ குடிக்க போனேன் பாங்கிறாரு. சாப்பிடுற நேரத்துல என்னடா டீ வேண்டி கிடக்கு, சரிடா நான் கடையை பாத்துக்கிறேன், ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வாங்கங்கிறாரு பாண்டியன். சரவணன் ஏதோ சொல்ல வர, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரு கதிர். ஒரு பெருமூச்சு விடுற பாண்டியன், போலாம் நீங்க போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வாங்கடா, நான் அப்புறமா போறேங்கிறாரு. நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம்ப்பா, நீங்க போயிட்டு வாங்கன்றாரு கதிர். எனக்கு ஒன்னும் பெருசா பசிக்கலடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பசிக்கலனாலும் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, காலையில எப்படியோ கஷ்டப்பட்டு அம்மாவை சாப்பிட வச்சேன், இப்ப நீங்க போய் சொல்லி சாப்பிட வைங்க, இல்லைன்னா அம்மா சாப்பிடாமையே உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு கதிர் சொல்ல சரவணன் ஒரு மாதிரியா நின்று இருக்காரு. அப்படிங்கிறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு கதிர். சரிடா அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், கடையை பாத்துக்கங்க அப்படிங்கிற பாண்டியன் சரவணன் ஒரு பார்வை பாக்குறாரு. ஆ சரவணா அப்படின்னு கூப்பிட என்னப்பான்ற மாதிரி பாக்குறாரு அவரு. அங்க ஒரு டெலிவரிக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாரு, போய் யாருது என்னன்னு பாரு அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பான்னு போறாரு சரவணன். லே கதிரு, திரும்ப அவனை தனியா கினியா எங்கேயும் அனுப்பி தொலையாத, கூடவே இரு, புரியுதா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்க பாங்கிறாரு அவரு. கர்ணனோட கவச குண்டல மாதிரி தன்னோட பைய தூக்கிட்டு பாண்டியன் இறங்கி வர்றாரு. திரும்பி வர்ற சரவணன், இலை அப்பா என்ன சொன்னாரு, என்ன தனியா எங்கேயும் வெளியே விடாதன்னு சொன்னாரா அப்படின்னு சரவணன் கேட்க, சேச்சே அப்படிலாம் ஒன்றும் சொல்லல, கல்லாவுல இருந்து எதையும் தூக்கிட்டு போயிடாதன்னு சொன்னாரு அப்படின்னு சிரிக்காம காமெடி பண்றாரு கதிர். சரி அப்பாவை விடுன்னு, மாமாவை பாத்தியா, பேசுனியா இல்லையா அப்படின்னு கதிர் அவசரமா கேட்க அமைதியா பார்த்துட்டு ஆ பேசுனேன்டா, பேசும்போது தான் தெரிஞ்சது நான் அவரை எவ்வளோ மிஸ் பண்றேன்னு. என்னென்னமோ பேசணும்னு நினைச்சேன்டா, ஆனா கடைங்கிறதுனால எதுவும் பேச முடியல. அதான் மாமா கிட்ட, மாமா நீ கடையை மூடிட்டு வா மாமா, நம்ம வெளியே மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். டேய் மீட் பண்ணலாமான்னு கேக்குறாரு சரவணன். ஆ மீட் பண்ணலானே நாம அப்படின்னு கதிர் சொல்ல, நீயும் வரியான்னு சரவணன் கேக்குறாரு. ஆ தாராளமா போலானேங்கிறாரு கதிர். ம் சரிடா அப்படின்னு மனசுலையும் முகத்திலையும் ஒரு சின்ன நிம்மதி பரவ சரவணன் கதிரை பாக்குறாரு. கதிர் சொன்ன மாதிரி பாண்டியனும் கோமதியும் யாரையுமே சரியா புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அவங்க நினைக்கிறதுதான் சரி, அவங்க சொல்றதுதான் சரின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா பசங்க அப்படி இல்லாம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டா சரி. அதுவும் கதிர் எல்லா விஷயத்தையும் அவங்கவுங்க இடத்துல இருந்து யோசிக்கிறாரு. எப்படியோ பழனியோட நல்ல மனச சரவணனும் புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்து என்ன நடக்க போகுது? பழனியை மீட் பண்ண போறாங்களா? பழனி கண்டிப்பா இவங்களுக்கு ஆறுதலா இருப்பாரு. ஆனா இது தெரிய வந்தா ரெண்டு குடும்பமும் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இதெல்லாம் வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.